வயசு என்ன?
வயசு 50.
50. சரி, உங்களுக்கு இந்த காது எவ்வளவு நாளா கேட்காது?
20.
20 வருஷமா. தலையில ஒரு ஒண்ணு ஒண்ணு தெரிக்குன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நாங்க ஜெபம் பண்ணோம்ல, அதுக்கப்புறம் இப்போ உங்க காது கேக்குதா?
ஹலோ.
ஆ, கேட்குது.
கேக்குது. இப்ப தலையில இரைச்சல் இருக்கா?
நேற்று
நின்றுச்சு. இப்ப இயேசுதான் சுகம் கொடுத்தா நம்புறீங்களா?
ஆ.
நம்புறீங்க. ஏம்மா, இவங்க உங்களுக்கு எவ்வளவு நாளா பழக்கம்?
இவங்க வந்ததுலேருந்து வந்ததுலேருந்து
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. வந்ததுல இருந்து. சரி, இவங்க வீட்டுல என்ன செய்யறாங்க?
விவசாயம் தான் பண்ணுறோம்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா.
வேலைக்கு போவாங்க.
வேலைக்கு போறாங்க. நீங்க வீட்டுக்கு, இவங்க வீட்டுல என்னம்மா வச்சு?
மாடு வச்சுட்டு.
இல்லம்மா, இவங்க சாமி கொண்டாடி ஏதோ சொன்னீங்கல்ல, இவங்க வீட்டுல.
ஆமாம், சாமி குளம் போகிறோம், வேட்டைக்கெல்லாம் போவாங்க.
சரி, இவங்க சாமி கொண்டாடியா? சாமி ஆடுவாங்களா?
ஆமாம் ஆமாம், வேட்டைக்கு போவாங்க.
ஆடுவாங்க. இப்பயும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இவங்களுக்கு எத்தனை வருஷமா காது கேட்காதுன்னு அவங்க சொல்றாங்க?
20 வருஷம்.
20 வருஷம் சொல்றாங்க. அவங்க 20 வருஷம் சொல்றாங்க. சரி, அதே மாதிரி 20 வருஷமா தலையிலையும் அந்த இரைச்சல் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அது ரெண்டுமே விட்டுருச்சுன்னு சொல்றாங்க. அது உண்மையா? அவங்க சொன்ன கேட்டீங்களா?
ம், கேட்டேன் கேட்டேன்.
கேட்டீங்களா? அப்போ அவங்களுக்கு இயேசுதான் சுகம் கொடுத்தா நம்புறீங்களா?
ம்.
நம்புறீங்களா? இயேசு நல்லவர். பிதா குமார் பரிசுத்த நாமத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த தாயாருக்கு நீ கொடுத்த விடுதலைக்கா, சுகத்துக்கா, ஆரோக்கியத்துக்கா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாரம்பரிய சாமி கொண்டாடியா இருக்கிற இவர்களுக்கு நீர் காது கேட்க செய்ததுக்கா ஸ்தோத்திரம். தலையில் உள்ள இரைச்சல்களை நீக்கி போட்டு அற்புதம் செய்ததுக்கா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் கொடுத்த சுகத்தை இவர் காத்துக்கொள்ளட்டும். இவர் குடும்பமாக ரட்சிக்கப்பட இந்த தேசத்துல இவர்களை சாட்சியா நிறுத்துவீராக. பிதா குமார பரிசுத்த நாமத்தில் நீர் கொடுத்த நன்மைக்காக நாங்கள் இவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் பிதா குமார பரிசுத்த நாமத்தில் முத்திரை பிதாவே, ஆமென்.